மா, அந்த குண்டுமணி என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டால் தான் இந்த இடத்த விட்டு வருவேன்னு சொல்ல வேண்டியதானே ராமு கிட்ட.
பரவாயில்ல விடுறம்மா. அதான் ராமு வாங்கம்மான்னு கூப்பிட்டுட்டான்ல, அதுக்கப்புறம் அந்த இடத்துல நின்னா அவனுக்கு என்னடி மரியாதை?
அந்த குண்டுமணி உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குற வரைக்கும் அந்த இடத்த விட்டு வந்திருக்க கூடாது.
அதான் அந்த மாடசாமி என் காலில் விழுந்து மன்னிச்சிருங்கம்மான்னு கேட்டானே.
இருந்தாலும் குண்டுமணி மன்னிப்பு கேட்குற மாதிரி வருமாம்மா? அவளை உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வைக்கலான்ட்டு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். நீ புள்ள சொன்னான்னு சொல்லிட்டு கிளம்பிட்ட.
என்ன இருந்தாலும் அவ வீட்டு முட்டையை நம்ம சாப்பிட்டு இருக்கோம் இல்லடி, ஏதாவது சாபத்தை விட்டுட்டானே என்ன பண்ணுறது? அதான் நான் கம்முன்னு வந்துட்டேன்.
இருந்தாலும் நீ அப்படி வந்திருக்கவே கூடாது.
பரவாயில்ல விடுறம்மா, அதான் பிரச்சனை முடிஞ்சிட்டுல.
அம்மா, நாளைக்கு நீ கடை வீதியில் போகும்போது இதை சொல்லி உன்னை யாராச்சும் கிண்டல் பண்ண மாட்டாங்க?
கிண்டல் பண்ண நான் பார்த்துக்கிறேன்டி.
நீ என்னத்தை பார்த்துப்ப, கிண்டல் பண்ணுறத அழுதுட்டு வந்து என்கிட்ட திரும்ப சொல்ல போற.
அப்படிலாம் ஒன்றும் நடக்காதுடாமா.
போம்மா, சும்மா எங்ககிட்ட தான் நீ வாய் பேசிட்டு இருக்க. மா சாப்பிட்டீங்களா?
ஆமாம், இப்போ சாப்பாடு தான் ஒரு குறைச்ச.
மா உங்களை தாம்மா கேட்குறேன். என் மேலே கோவத்தில் இருக்கீங்களா நீங்கள்?
ஏண்டா அது உனக்கு நான் சொன்னாதான் முடியுமா?
நீங்கள் ஏம்மா என் மேலே கோவத்தில் இருக்கீங்க?
ம் வேண்டதில்ல பண்றதெல்லாம் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஏன் இப்படி கோவமா இருக்கீங்கன்னு கேட்கறான்.
அம்மா என்னை பார்த்து பேசுங்கம்மா, என்ன சீலிங்கை பார்த்து பேசிட்டு இருக்கீங்க? என்னை பார்க்க கூட உங்களுக்கு பிடிக்கலையா அப்போ?
அதை வரீங்க வாயை திறந்து நான் சொல்லணுமா?
அம்மா உங்களை தாம்மா கேட்குறேன்.
ஆமாண்டா, எனக்கு உன்கிட்ட பேச பிடிக்கல, உன்னை பார்க்க பிடிக்கல.
அப்போ என்கிட்ட நீங்கள் பேச மாட்டீங்க அப்படி தானே?
ஆமா,
சரி சரி, நீங்கள் பேச வேணாம்மா.
என் மருமகள் நாலு பேருக்கு முன்னாடி அடிச்சு விட்டு இவன்கிட்ட நான் பேசணுமாம்ல?
அம்மா நீங்களே இப்படி பேசுகிறீங்க.
நான் தான் உன்கிட்ட பேச பிடிக்கலன்னு சொல்லிட்டேன்ல, கிளம்பு.
நான் ஏன் அப்படி பண்ணேன்னு நீங்கள் கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை.
யோசிச்சாச்சு யோசிச்சாச்சு, கிளம்பு.
டே சீனு,
இப்போ எதுக்கு இப்படி கத்துறீங்க?
டே சீனு கூப்பிட்டேன்டா, கத்துறேன்னு சொல்கிற.
என் காதுல அப்படிதான் விழுது.
சீனு, நீயும் அப்பா மேலே கோவத்தில் இருக்கியா?
ஆமா, நானும் உங்க மேல கோவத்துல தான் இருக்கேன். அம்மாவை நாலு பேருக்கு முன்னாடி விட்டு அடிச்சிருக்கீங்க.
டே சீனு, அது எங்கள் பிரச்சனைடா, நீ எதுக்குடா அப்பா கிட்ட பேசாம அப்படியே இருக்க?
நான் அப்படியே இல்லை, படுத்து தான் இருக்கேன். பண்றதெல்லாம் பண்ணிட்டு இப்போ வந்து என்கிட்ட பேசுறீங்களா?
டேய் வாடா சாப்பிடுவோம், பசிக்குதுடா.
அம்மா செஞ்சு கிச்சனில் வச்சிருக்காங்க, எடுத்து போட்டு சாப்பிடுங்க.
டேய் என்னக்கிட்ட நான் தனியாக சாப்பிட்ருக்கேன், வாடா நீயும்.
இனிமேல் தனியாக சாப்பிட்றதுக்கு கற்றுக்கோங்க.
இனிமே கற்றுக்கிட்டு நான் என்னடா பண்ண போகிறேன், வாடா.
அப்பா எனக்கு பசிக்கலப்பா, நீங்கள் போய் சாப்பிடுங்க.
பசிக்கலையா? மணி என்ன ஆகுதுன்னு தெரியும்ல?
என்ன ஆனாலும் ஆகட்டும்ப்பா, இனிமேல் நான் உங்கள் கூட உட்காந்து சாப்பிட மாட்டேன்.
டேய் ஏன்டா?
இன்னைக்கு அம்மா அடிச்சிங்க, நாளைக்கு என்ன அடிப்பீங்க?
டேய் அவ தப்பு பண்ணாடா, அதனால அடித்தேன்.
தப்பு பண்ணால் அதுக்குன்னு தெருவில் விட்டு அடிப்பீங்களா?
டேய் சீனு, உனக்கு அதெல்லாம் புரியாதுடா, வாடா.
நீங்கள் சொன்னால் புரிஞ்சுக்கிற வயசு எனக்கு வந்துருச்சுப்பா. இன்னும் என்ன சின்ன பிள்ளையாவே நினைக்காதீங்க.
சொன்னாலும் சொல்லலினாலும் நீ சின்ன பிள்ளை தான்.
உங்ககிட்ட எனக்கு பேச பிடிக்கவே இல்லை, கிளம்புங்க. நீங்கள்
எங்கடா போக சொல்கிற என்ன?
எங்கே வேணாலும் போங்கப்பா.
சீனு, அப்பாவை நீ கூட புரிஞ்சுக்கலையா?
நான் உங்களை நல்லா புரிஞ்சுக்கிட்டதுனால தான் பதிலாச்சும் கொஞ்சம் சொல்கிறேன்.
டேய் சித்து, உங்கள் அம்மா எங்கடா? பக்கத்து ரூமில் படுத்துருக்காங்கப்பா. சரி சாப்பிட்டியா? எல்லாரும் ஒன்றா தானே சாப்பிடுவோம், நான் மட்டும் இப்படிப்பா தனியாக சாப்பிடுவேன்? சரி வாடா போய் சாப்பிட்லாம். இந்த குட்டி பையனையும் அழைச்சிட்டு வா. அவன் என்னவா என் மேலே ரொம்ப கோவத்தில் இருக்கான். பா அவனுக்கு பசி எடுத்தா தானாக வந்து சாப்பிடுவோம்ப்பா. வாங்கப்பா நம்ம போய் சாப்பிடுவோம். சரி அம்மா சாப்பிட்டாளா? நம்ம சாப்பிடாம என்னைக்கு அம்மா சாப்பிட்ருக்காங்க? சரி அவரையும் அழைச்சிட்டு வாடா போய் சாப்பிடுவோம். பா அவங்க என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறாங்க, என்ன போய் கூப்பிட்டு சொல்றீங்க? அவ பேசலைன்னா என்னடா, நீ போய் பேசு. எத்தனை தடவை தான் நானாவே போய் பேசுறது? ஏன்டா பெத்தகிட்ட பேசுறதுக்கு எத்தனை தடவைன்னு எண்ணிட்டு இருப்பே நீ? பா நான் எது பேசினாலும் பதில் பேசாம என்னை இன்சல்ட் பண்ற மாதிரியே உட்காந்துருக்காங்க. பண்ணட்டும்டா, உன் அம்மா தானே. பா என்னப்பா இன்னைக்கு கூட என்ன நடந்துச்சு? என்ன நடந்துச்சு? என்னப்பா இப்படி கேட்குறீங்க? சொல்லுடா. உங்களுக்கு அத்தனை பேருக்கு முன்னாடியும் அந்த ரஞ்சிதம் பாட்டி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குற அளவுக்கு கொண்டு வந்து விட்டுருக்காங்க அவங்க. சரி விட்டுருக்கா, அதனால இப்போ என்ன பண்ணோம்? ஏன்பா அம்மா மேலே உங்களுக்கு கோவம் இல்லையா? இதுல என்னடா கோவம்? என்னப்பா இதுல என்ன கோவம்னு கேட்குறீங்க? ஆமாம், நான் தான் அவளை அரைஞ்சேன், அவள் தான் என் மேலே கோவத்தில் இருக்கணும். இருந்தாலும் உங்களை காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குற அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க அவங்க. டேய் பெரியவங்க காலில் தானே விழுந்தேன், இதுல என்னடா அசிங்கம்? இப்போ எனக்கெல்லாம் அதை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு தெரியுமா? நீங்கள் என்னவே சாதாரணமாக எடுத்துக்கிட்டீங்க அதை. சில விஷயங்களை சாதாரணமாக எடுத்துக்கிட்டாதான் வாழ்க்கையை ரன் பண்ண முடியும். எல்லாத்தையுமே சீரியஸாக எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப கஷ்டம் தம்பி.
எதுக்கு சித்து அம்மாவே நீ கார்னர் பண்ணி பேசிட்டு இருக்கப்போ? அம்மாவை தேவையில்லாம திட்டாத.
நம்ம அப்பாவை அத்தனை பேருக்கு முன்னாடி அந்த ரஞ்சிதம் பாட்டிக்கிட்ட மன்னிப்பு கேட்குற அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்திருக்காங்க. அவங்களுக்கு சப்போர்ட்டாக பேசுகிற நீனு.
இருந்தாலும் நீ அம்மாவை திட்டாதடா.
தப்பு யார் செஞ்சாலும் அவங்க திட்டுறாங்கல்ல, அவங்க தப்பு செஞ்சால் நம்ம திட்டக்கூடாதா?
அவங்க அம்மா, நீ புள்ள.
அதுக்காக யார் தப்பு செஞ்சாலும் அதை சரிப்படுத்துகிற மாதிரி நடந்துக்கலாமா?
அம்மா யாருக்கிட்டையும் தேவையில்லாம சண்டைக்கெல்லாம் போக மாட்டாங்க.
வீடு தேடி வந்த சண்டையே விட மாட்டாங்க. அதான் அம்மா மதியம் வரைக்கும் அம்மாவை திட்டிக்கிட்டு இருந்தா இப்போ என்ன அம்மாவுக்கு சப்போர்ட்டாக பேசுகிற நீ?
இருந்தாலும் அவங்க அடி வாங்கும்போது என்னை பார்த்துட்டு சும்மா இருக்க சொல்றியா? நான் அந்த இடத்துல இல்லை, இல்லைன்னா அம்மாவை அடிக்க விட்டுருக்க மாட்டேன். நீயா இருக்கிறதும் அவங்கள அடிக்க விட்டு வேடிக்கை பார்த்துருக்க.
டேய் அவங்க மேலே தப்பு இருக்குடா.
தப்பு இருந்தா என்ன, அவங்க நம்ம அம்மா தானே. எப்படி நீ அப்பாவை அடிக்க விட்ட?
டேய் நானவா அப்பாட்ட சொல்லி கொடுத்து அம்மா அடின்னு சொன்ன மாதிரி நீ கேட்குற? டேய் நிறுத்துங்கடா, எதுக்குடா நீங்கள் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க?
நான் யாருக்கிட்டையும் பேசல. எங்கள் அம்மா பற்றி யாராச்சும் தப்பாக பேசுனாங்கன்னா எனக்கு கோவம் வரும் தான்.
அதுக்காக தப்பு பண்ணும்போதெல்லாம் அவங்களுக்கு சப்போர்ட்டாக பேசிட்டு இருக்காத.
தப்பே பண்ணாலும் நான் அம்மாவுக்கு சப்போர்ட்டாக தான்டா பேசுவேன்.
டேய் நிறுத்துங்கடா, ஏன்டா இப்படி அடிச்சுக்கிறீங்க?
ஆமாம், இப்போ அப்படியே கழி எடுத்தும் கத்தி எடுத்தும் அடிச்சுக்குது. வந்து விளக்க வந்துட்டார் இவரு.
டேய் இப்போ எதுக்கு நீ அப்பா கிட்ட இப்படி பேசுற?
டேய் அண்ணன்னு பார்க்குறேன்.
இல்லைன்னா என்ன பண்ணுவ நீ? டேய் சித்து நீனாச்சும் அமைதியாரண்டா, அவன் தான் சின்ன பிள்ளை ஏதோ பேசிட்டு இருக்கான், நீயும் பதில் பதில் அவன்கிட்ட பேசிட்டு இருக்க. அப்பா இவன் என்னப்பா இப்படி பேசுறான்? அம்மா மேலே தானே தப்பு. யாரையும் எதை பற்றியும் பேச வேணாம், யார் மேலேயும் எந்த தப்பும் இல்லை. தயவு செஞ்சு நீங்கள் வாயை மூடிட்டு வாங்க, போய் சாப்பிடும், பசிக்குது.
எனக்கு யாரு கூடயும் சாப்பிட விருப்பம் இல்லை, யாரும் என்னை கூப்பிடாதீங்க.
ஆமாம் இவர் ஒரு பெரிய இவர் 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 வரலன்னா நாங்கள் சாப்பிடக்கூடாதோ? வாங்கப்பா நம்ம போய் சாப்பிடலாம். டேய் வீட்டில் யாருமே சாப்பிடல, நம்ம ரெண்டு பேரும் சாப்பிட்டா நல்லா இருக்குமா? எல்லாரையும் கூப்பிட்டுட்டு வாடா. அம்மாவெல்லாம் என்னால் போய் கூப்பிட முடியாதுப்பா, நீங்களே போய் கூப்பிட்டுக்குங்க.
அம்மா இல்லாமல் இங்கே யாருமே சாப்பிடக்கூடாது. சமைச்சு வச்சது அம்மாவா? அம்மா இல்லாமல் இவங்க எல்லாரும் சாப்பிடுவாங்களாம்ல. அம்மா சாப்பிடாம யாராச்சும் சாப்பாட்டில் கையை வைங்க,
என்னடா பண்ணுவ?
கையை கடிச்சு விட்டுருவோம்டா.
சீனு, நீயாவது போய் அம்மாவை அழைச்சிட்டு வேண்டா.
ஓ, நீங்க அடிச்சுட்டு என்ன சமாதானப்படுத்த சொல்றீங்களா? யார் அடிச்சாங்களோ அவங்க தான் போய் சமாதானப்படுத்தி அம்மாவை அழைச்சிட்டு வரணும். அம்மா இல்லாம மட்டும் சாப்பிடலாம்னு நினைக்காதீங்க.
டேய், அவ இல்லாமல் எப்படிடா சாப்பிடுவான்? நான் கூப்பிட்டா வர மாட்டாடா, நீயே போய் அழைச்சிட்டு வாடா.
எனக்கு அதெல்லாம் தெரியாதுப்பா, நீங்கள் தான் சமாதானப்படுத்தி அம்மாவை அழைச்சிட்டு வரணும்.
டேய், அவன் என்கிட்ட பேச மாட்டாடா, நான் அவளை அடிச்சிருக்கேன், அவள் எப்படி என்கிட்ட பேசுவா?
அப்போது ஒரு வருஷம் பேசினாலும் அம்மா கிட்ட நீங்கள் வந்து பேச மாட்டீங்களா?
டேய், அவ்வளோ தூரம்லாம் போகாதுடா, அவளே வந்து சாப்பிடுவாடா, வாடா நம்ம போய் சாப்பிடுவோம்.
அம்மா இல்லாமல் யாரும் சாப்பாட்டில் கையை வைக்கக்கூடாது.
பா, இவங்கிட்ட என்னப்பா பேச்சு, வாங்கப்பா நம்ம போய் சாப்பிடுவோம்.
நீ மட்டும் போய் சாப்பாட்டில் கையை வை, என்ன நடக்குதுன்னு பாரு.
டேய் சிறுவண்டு, வாயை மூடிட்டு அமைதியாக கடை.
நான் சிறுவண்டு தான், கடிச்சா உயிரே போயிடும்.
டேய், நீங்கள் அடிச்சிக்காதீங்கடா, நான் அவனே போய் அம்மாவை சமாதானப்படுத்தி சாப்பிட அழைச்சிட்டு வரேன்.
அதை போய் முதல்ல பண்ணுங்க. அவங்க சாப்பிடலைன்னா யாருமே சாப்பிடக்கூடாதுப்பா.
சரிடா, அவள் கையில் காலில் விழுந்தாவது அழைச்சிட்டு வரேன்டா, வாங்கடா.
நீங்கள் அடிக்கும்போது நான் இல்லாமல் போயிட்டேன்.
இருந்திருந்தா என்ன பண்ணியிருப்ப?
பா, அவனை வாய் திறக்க வேணாம்னு சொல்லுங்கப்பா.
திறந்தா என்ன பண்ணுவேன்?
என்னடா என்ன ஓவரா பேசிட்டு இருக்க நீ?
அம்மா ஓவராக பண்ணனால தான் எல்லாமே நடந்துச்சு.
ஏண்டா நம்ம பொருளை சாப்பிட்டது தான் அம்மா கேட்டாங்க.
அதுக்குன்னு வயசு வித்தியாசம் இல்லாமல் அடிப்பாங்களா அவங்க?
அவங்க சாப்பிட்டது தப்பு, அதுக்கான தண்டனை அம்மா கொடுத்தாங்க. இதுல என்ன தப்பு?
எல்லாத்துக்கும் சப்போர்ட் இருக்காது சீனு.
நான் அப்படிதான் பண்ணுவேன். என்ன பண்ணுவப்போ?
ஐயய்ய, நிறுத்துங்களாண்டா.
சரி, நீங்கள் போயிட்டு அம்மாட்ட பேசி சமாதானப்படுத்தி அம்மா வளைச்சிட்டு வாங்க. பசிக்குது, எல்லாரும் சாப்பிடும்.
ம் சரிடா, நீங்கள் சண்டை போடாமல் அமைதியாக இருங்க. குண்டுமணியை நம்ம அடித்ததுனால தான் ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இங்கே வந்து படுத்திருக்கோம். குண்டுமணி, குண்டுமணி, அடியே ஒன்றை தாண்டி கூப்பிட்றேன், ஏன்டி எதுவுமே சொல்லாமல் அப்படியே படுத்திருக்க?
சொல்லுங்க.
சரி வாடி, பசிக்குது சாப்பிட்லாம் வா. அடியே வாங்கிட்ட தாண்டி சொல்கிறேன், பசிக்குதுடி வாடி.
அத்தை அங்கே தான் இருக்காங்க, அவங்கள பரிமாற சொல்லி நீங்களே சாப்பிடுங்க.
ஏண்டி நான் என்ன எனக்கு மட்டுமா நான் சாப்பிடணும்னு சொல்லி இங்கே வந்து நிற்கிறேன்? நீயும் காலையிலேருந்து சாப்பிடாம தானே இருக்க, வாடி.
பரவாயில்ல பரவாயில்ல, நான் சாப்பிட்டு என்ன பண்ண போகிறேன்? சாப்பிட்டுட்டு ஊர் சண்டைக்குள்ள போகிறேன்.
குண்டுமணி, நான் அடித்ததுனால தானேடி நீ வருத்தப்பட்டுக்கிட்டு சாப்பிடாம இப்படி படுத்திருக்க.
சொல்லுங்க. இல்லையே, நான் ஒன்றும் எதுக்கும் வருத்தப்படலையே.
அப்புறம் எதுக்கு நீ இங்கே வந்து படுத்திருக்க சாப்பிடாம?
எனக்கு பசிக்கல, அதான் படுத்திருக்கேன்.
சரி வாடி, கொஞ்சமாக சாப்பிடு.
பரவாயில்ல, நீங்கள் போய் சாப்பிடுங்க, பசங்களையும் சாப்பிட சொல்லுங்க.
குண்டுமணி, குண்டுமணி,
ஐயோ மாட்டசாமி, எதுக்கே அழுகுற?
என்னை மன்னிச்சிடு குண்டுமணி.
மன்னிக்கிற அளவுக்கு என்ன தப்பு பண்ண? ஒன்றுமே பண்ணல, ஏன் என்கிட்ட மன்னிப்பு கேட்குற?
இல்லை குண்டுமணி, அத்தனை பேருக்கு முன்னாடி உன்னை அடிச்சிட்டேன்லடி, அதனால தானே நீ கோவப்பட்டு இங்கே வந்து படுத்திருக்க. கல்யாணம் கட்டிக்கிட்ட நாள்லேருந்து ஒரு நாளாவது உன்னை அடிச்சிட்டு போனானா? எப்பவுமே நீ தானே அடிப்ப, நான் அடிக்கவே மாட்டேன்ல. என்னை மன்னிச்சிடு குண்டுமணி.
நீங்கள் என்ன தப்பு செஞ்சீங்க மன்னிப்பு கேட்குறீங்க? எல்லா தப்பும் நான் தான் பண்ணேன். என்னால தான் உங்களுக்கு இவ்வளோ அசிங்கம். என்னால் தானே அந்த ரஞ்சிதா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டீங்க.
ஏண்டி உனக்காக தானேடி மன்னிப்பு கேட்டேன்.
இருந்தாலும் அவ காலில் விழுந்து நீங்கள் மன்னிப்பு கேட்டதை பார்க்கும்போது எனக்கு மனசே ஆறல.
நான் பண்ண தப்புனால தானே நீங்கள் இந்த அளவுக்கு அசிங்கப்பட்டீங்க.
நான் கூட உன்னை தப்பாக நினச்சிட்டேன் குண்டுமணி. நான் அடிச்சதுனால தான் நீ உங்க வருத்தப்பட்டுட்டு அழுதுட்டு படுத்திருக்கேன்னு நினச்சிக்கிட்டேன்டி.
ஏங்க நீங்கள் அடிச்சு நான் நினைச்சு வருத்தப்படுவேனா? எனக்கு என்ன கோவம்னா அவ காலைல வந்து மன்னிப்பு கேட்டீங்கல்ல, அதை நினச்சி பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஏண்டி அந்த அம்மா காலில் விழலைன்னா பிரச்சனை எப்படி சும்மா விட்டுட்டு போவாங்களா அவங்க குடும்பம்? அதான்டி காலில் விழுந்தேன். அவங்க மட்டும் யார், எனக்கு பெரிய அம்மா தானே. அதெல்லாம் ஒன்றும் எனக்கு அசிங்கம்லாம் கிடையாது. நீ அதே நினச்சிக்கிட்டு வருத்தப்படாத சரியா?
இருந்தாலும் என்னால் தானே உங்களுக்கு இவ்வளோ அசிங்கம்.
பிரச்சனையை முடிக்கிறதுக்கு என்கிட்ட வேறு வழி இல்லடி, அதனால தான் உன்னை அடித்தேன்.
கல்யாணம் கட்டிக்கிட்டு இத்தனை வருஷத்துல ஒரு நாள் கூட என்ன அடிச்சதில்லை. நீங்கள் உங்களை பற்றி எனக்கு தெரியாதா? நான் போய் உங்களை தப்பா நினைப்பேனா?
சரி குண்டுமணி, நான் கூட நீ என்னை தப்பாக நினச்சி போன்னு ரொம்ப வருத்தப்பட்டு தாண்டி வீட்டுக்கே வந்தேன்.
ஏம்மா நீ இருந்த கோவத்துக்கு ஒரு ஒரு வாரத்துக்காச்சும் கோவமா இருப்பேன்னு பார்த்தா அப்பா வந்து பேசினதும் அஞ்சு நிமிஷத்துல சமாதானம் ஆயிட்ட. அப்புறம் ரெண்டு நாளைக்கு நான் அழுதுட்டே உட்காந்துருக்க சொல்றியா? டேடி வேற உன்னை அடிச்சிட்டாரா? நீ எப்படியும் டேடி மேல ரொம்ப கோவமா இருப்பேன்னு நினைச்சேன் மம்மி. எனக்கு என்னடா கோவம் உங்க அப்பா மேல?
குண்டுமணி, அப்போது மாமா மேலே கோவமா இல்லைல்ல?
ஏன் நான் ஏங்க உங்க மேல கோவப்பட போறேன்? எனக்கு கோவம்லாம் அந்த ரஞ்சிதா மேலதான்.
சரி முடிஞ்சு போயிட்டுது, எதுக்கு இப்போ அவங்க பேச்சு எடுக்கிற?
அப்பா இருந்தாலும் இவ்வளோ பிரச்சனைக்கு அந்த பாட்டி தானேப்பா காரணம்.
காலையிலேயே அந்த பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிச்சு, மறுபடியும் அதே ஞாபகப்படுத்திட்டு அதே நினச்சிட்டு இருக்காதீங்க எல்லாரும். குண்டுமணி உனக்கும் தாண்டி அதுவே நினச்சிட்டு இருக்காது சரியா? வா சாப்பிட்லாம், பசிக்குது வேற. அப்பா என்ன சமாதானம் ஆனாங்களா இல்லையா?
அம்மா நார்மல் ஆயிட்டாங்க.
நடந்ததுக்கெல்லாம் நீங்கள் தான் கோவப்படணும். இதெல்லாம் இப்போ உள்டாவா அவங்க கோவப்பட்டுட்டு கோச்சிட்டு இருக்காங்க. டேய் முடிஞ்சு போயிட்டுது, ஏன்டா மறுபடியும் அதையே ஞாபகப்படுத்துற? வா பசிக்குதுன்னு சொன்னில, சாப்பிடுவா. அப்பா இருந்தாலும் நீங்கள் அம்மாவை இவ்வளோ சீக்கிரமாக மன்னிப்பீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. விட்டு கொடுத்து போனால் தான் தம்பி வாழ்க்கையை பிடிக்க முடியும். சரிக்கு சமமாக ரெண்டு பேரும் சண்டே போட்டுருந்தா குடும்பம் என்னத்துக்கு ஆகுறது? ஃப்யூச்சரில் உனக்கு கல்யாணம் ஆனால் கூட நீயும் இப்படி தான் இருக்கணும் சரியா?
மரும புள்ளி அடிச்சு விட்டு என்னென்ன பேசுறான் பாரு.
குண்டுமணியே சமாதானம் ஆயிட்டா, நீ ஏமா இவ்வளோ கோவமா இருக்க?
இருந்தாலும் நீ என் மருமகளை அடிச்சிருக்க கூடாது.
சரி அடிச்சிட்டேன், பதிலுக்கு வேணா அவளை ரெண்டு அறை விட்டு சொல்லு எனக்கு.
ஏங்க அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க. டெய்லி மாமூல் வாங்குற மாதிரி ரெண்டு அறையை வாங்கிட்டு தானே இருக்க. அப்பதா இருந்தாலும் உனக்கு குசும்பு அதிகம். அப்பதா எல்லாரும் சமாதானம் ஆயிட்டாங்க, வாங்க எல்லாரும் போய் சாப்பிடலாம். அப்பதா உனக்கும் தான் வா. என்ன ரெண்டு மருமகளை சாப்பிட நம்ம போய் சாப்பிட்டா தப்பாயிடுது. அம்மா நீங்களே சொல்லுங்கம்மா. அத்தை வாங்க அத்தை போய் சாப்பிடலாம். என்ன மருமகளை சமாதானம் ஆயிட்டியா? ஆயிட்டேன் அத்தை. அப்புறம் எதுக்கு நீ மூஞ்ச உருன்னு வச்சிருக்க? இல்லை அத்தை, நடந்ததெல்லாம் நினச்சி பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குல்ல. அடியே பொழுதுக்கு அதையே நினச்சிட்டு பேட்டி விட்டுட்டு வேலையை பாப்பியா? எனக்கு அடி வாங்கினது கூட பெருசு இல்லை அத்தை. உங்க பையன் எல்லாருக்கும் முன்னாடியும் என்னால் அசிங்கப்பட்டாருல, அதை நினச்சி தான் ரொம்ப வருத்தமா இருக்கு. அடி பரவாயில்ல மாடசாமி, அவன் பெரியம்மா காலைல தானே விழுந்தான், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லடி.
ம் நேசம் இன்னைக்கு தான் என் அம்மா மாதிரி பேசுது.
என்ன எடுபட்ட வேலை இதனால என்ன உன் அக்கா மாதிரியா பேசிட்டு இருந்தேன்? மருமலை வா போய் சாப்பிடு ரெண்டு வா. பாரு காலையில சாப்பிடாம மூஞ்சில ஓன் ஆயிட்டுது. அப்பதான் ஒரு வேளை சாப்பிடுனா மூஞ்சி ஓன் ஆயிடுமா? ஏ பேரண்டி சத்த அமைதியாரு. ம் மருமகளை ஒன்றும் சொல்லிடக்கூடாதே.
சரி வாங்க எல்லாரும், எனக்கு ரொம்ப வயிற்று பசிக்குது. அம்மா தயவு செஞ்சு மூஞ்சி இப்படி வச்சிருக்காதம்மா, பார்க்க முடியலம்மா.
அடி அதான் சின்னவன் சொல்கிறான்ல, மூஞ்ச கொஞ்சம் சிரிச்ச மாதிரி வச்சுக்கேன்டி. அதான் அப்பா சொல்கிறாருல்ல, கொஞ்சம் சிரிச்ச மாதிரியாச்சும் மூஞ்ச வச்சுக்கலாம்ல.
என் மருமகளுக்கு சேர்த்து என் மாமெல்லாம் சிரிக்கிறான்.
குண்டுமணி கொஞ்சம் சிரிச்சின்னா எல்லாரும் போய் சாப்பிட்லாம். சிரிக்காம இப்படியே இருந்தீன்னா என் மேலே இன்னும் கோவத்தில் இருக்குன்னு எல்லாரும் நினச்சிப்போம்.
சரி உங்க மேல எனக்கு எந்த கோபமும் இல்லை. அப்புறம் என்ன கோபம் இல்லைன்னா கொஞ்சம் சிரிச்ச மாதிரி மூஞ்சி வச்சுக்கலாம்ல.
அதான் புள்ள சொல்கிறான்ல, கொஞ்சம் சிரிச்ச மாதிரி மூஞ்ச வைடி.
போதுமா?
போதும்டி, இப்போதான் என் பொண்டாட்டி அழகாக இருக்கா.
ஆமா எங்க அம்மா இப்பதான் அழகா இருக்காங்க.
சாப்பிட்லாம் வாங்க, இப்படியே பேசிட்டு இருப்பீங்க போட்டுருக்கு நைட்டு ஃபுல்லாக.